காண்போம் காசி காசி யாத்திரை குழுவின் சபரிமலை யாத்திரையில் இன்று நமது யாத்திரியர்கள் பாதாள செம்பு முருகன் ஆலய தரிசனம். எங்கள் யாத்திரையில் பல தடவை இந்த திருக்கோயிலுக்கு வந்திருந்தும் எங்களால் இம்முருகனை தரிசிக்க இயலவில்லை. காரணம், வருகின்ற நேரம் சரியில்லாதனால். இன்று பாதாள செம்பு முருகனை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் வந்தோம். சரியாக அமைந்தது. இதோ எங்களது பக்தர்களுக்காக காண்போம் காசி யாத்திரை குழு நேரடியாக வீடியோ மூலியம் தங்களுக்கு காட்டுகிறது.
சாமி.